உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.
மயிலாடுதுறை மாவட்டம் திருக்கடையூரில் உள்ள அபிராமி அம்மன் உடனாயகி அமிர்தகடேஸ்வரர் கோயிலில் அமாவாசையை ஸ்ரீ அபிராமி அம்மன் பௌர்ணமியாக்கிய புராண நிகழ்வு நடத்தப்பட்டது. தை அமாவாசை தினத்தை பௌர்ணமி என மன்னரிடம் தவறுதலாக கூறிய அபிராமி பட்டரை காப்பாற்றுவதற்காக அபிராமி அம்மன் பௌர்ணமியை உருவாக்கிய புராண நிகழ்வு நடத்தப்பட்டது. தருமபுரம் ஆதீனம் முன்னிலையில் ஓதுவார்கள் அபிராமி அந்தாதி பாடல்களை பாடி எழுபத்தி ஒன்பதாவது பாடலின் முடிவில் நிலவு போன்று அமைக்கப்பட்ட மின்விளக்கு எரியவிடப்பட்டது. தொடர்ந்து அம்பாளுக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. நூறு பாடல்கள் பாடி விழா நிறைவு செய்யப்பட்டது.
நாளிலும் சாலனன்றோ அடியேன் முடை நாய்த்தலையே. ஒரு பாகம் கொண்டாலும்.
சேலம் மாவட்டம் ஓமலூர் அருகே பல்பாக்கியில் தைத்திருவிழாவை முன்னிட்டு சக்தி கரகம், பொங்கல் வைத்தல், குதிரை வாகனத்தில் அம்மன் வீதி உலா விமரிசையாக நடைபெற்றது. முன்னதாக சரபங்கா நதியில் கரகம் ஜோடித்து மாரியம்மன் காளியம்மன் முன்னிலையில் சக்தி கரகம் எடுத்து வரப்பட்ட நிலையில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் தரையில் படுத்து சுவாமி தரிசனம் செய்தனர்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் தெனாலிராமன் தினமும் மாலை ஆறு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.